Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளங்களில் இலவசமாக வருமானம் பார்க்குற ஒரு ஃபேமிலியை பற்றியும் பேச போகிறோம். ஃபேமிலினா இங்கே ஒன்று, இவங்க உடன்பிற பொண்ணு, ரெண்டு ஃபேமிலி தான். ஒன்றுக்கு ஒன்றுக்கு போட்டி. நீ ஒரு வீடியோ போடு, நான் ஒரு வீடியோ போடு, அதாவது உன்றது வியூஸ் அதிகமாக போகுது, என்னது வியூஸ் அதிகமாக போகுதுன்னு சொல்லி போட்டி போட்டு வருமானம் பார்க்குற ஒரு ஃபேமிலி தான். அது யாரும் இல்லை, இவங்க தான். இவங்களை பற்றி பே பேர் சொல்லி இப்போ போர் அடிக்குது, அது நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும். அதாவது இவங்களை பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பதிவு, இவங்களை பற்றி வீடியோ போட்டு நீ வந்து சேனல் வளர்த்துக்கிறியாடா, உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு அவங்களுக்கு ஒரு பதிவு. அதாவது ஆயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறாங்க. அது தியேட்டருக்கு வருது. தியேட்டருக்கு வ வர வர்றதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டம். அந்த ப்ரொடியூசருக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். வந்து ஒரு மணி நேரத்துலேயே நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க. அப்போ அந்த ப்ரொடியூசரோட திண்டாட்டம் என்ன, ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார், இவங்களை பற்றி நெகட்டிவ் ரிவ்யூ ரிவ்யூ கொடுத்தவங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா? இதுக்கு எது ப இதுக்கு எதுக்கு எதுக்கு இந்த பதிவுனா, இவங்களை பற்றி நாம் சொல்லும்போது கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், யூடியூப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட் போட்ட படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கும்போது இவங்களை பற்றி பேசக்கூடாது என்ன நிர்பந்தம்? ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அண்ணா என்ன சொல்லிக்கிறேன்னா, மூணு சேனல் எனக்கு எதுக்குடா மூணு சேனல் சொல்லிக்கிறேன். மூணு சேனலுக்கு விளக்கம் கொடுத்துக்கிறாரு. மூணு சேனல் எதுக்கு? நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு, இலவசமாக வருமானம் பார்க்கறக்கு, எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் இலவசமாக சம்பாதிக்கிறதுக்கு. அங்கே ஒருத்தர் இவங்க உடன்பிறப்புக்கு ரெண்டு சேனலு. அப்புறம் நாம் ஒரு வீடியோ போட்டால் மூஞ்சி காட்டி வீடியோ போடுறதுக்கு இது இல்லை. அப்புறம் கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு சொல்கிற, அந்த கம்பெனி காட்டி வீடியோ போடு, கம்பெனி முதலாளி அடித்து துரத்தி விட்ருவா. இன்றைக்கி ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனால் அதிகபட்சம் நாற்பதாயிரரூவா சம்பளம், வேலை புழிஞ்சு எடுப்பாங்க. மூணு மணி நேரம் நம்ம கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்தாலே நம்மளுக்கு கண்ணெல்லாம் போயிடும். அவங்களோட திண்டாட்டம் படு திண்டாட்டம் தான். நாற்பதாயிரம். அதே மாதிரி சராசரி ஒருத்தர் வேலைக்கு போனால் அவங்களுக்கு அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் சம்பளம். அந்த ஃபேமிலி பதினஞ்சாயிரம் ரன் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது, உங்களுக்கே தெரியும். ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னா வச்சுங்க, மூணு சேனல் வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு சேனலில் வந்து விதவிதமான வீடியோ. என்ன வீடியோனா, பரிதாபத்தை தேடிக்கிறது, சாமியே இவங்களுக்கு தான் இருக்குது அப்படிம்பாரு. அப்புறம் கோயிலுக்கு போவாங்க, போயிட்டு வரும்போது முட்டை நான்வெஜ் எல்லாம் திம்பாங்க. கேட்டால் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், முட்டை நான்வெஜ்ஜில் இல்லை, வெஜிடேரியன் சொல்லி ஒரு வீடியோ போடுவாங்க. அப்புறம் காலையில் ஸ்கிப்பிங் ஆடுறது. இது ஸ்கிப்பிங் ஆடுறது யாருமே பார்த்தது இல்லைங்களா? அதாவது நீங்கள் வருமானம் பார்க்குறதுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லுங்கள். அதை விட்டு போட்டு மக்களுக்கு எங்களை பார்க்குறக்கு நிறைய கூட்டங்களுக்கு, இவங்களை பார்க்குறக்கு நம்ம உண்மையாக சொல்கிறேன், நிறைய கூட்டங்களுக்கு இந்த மாதிரி வீடியோவுக்கு தான் வியூஸ் அதிகமாக வரும். நாம் அவங்கள பற்றி வியூஸு வீடியோ போடும்போது நெகட்டிவ் ரிவ்யூ வியூஸ் தான் வரும். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. எனக்கு நீங்கள் என்ன பேட் கமெண்ட் பண்ணாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அது பார்ப்பேன், யாரை திட்டமாட்டேன். இவரை மாதிரி யாரையுமே அவங்கள பிடிச்சி திட்டமாட்டேன். அதாவது எனக்கு ஆதரவு கொடுக்குற கமெண்டர்ஸ்க்கு நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு பண்ணுறதை விட்டு போட்டு எனக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்துக்கிறேன், யார் யார் என்ன பேட் கமெண்ட்ஸ் பண்ணாங்க பார்த்துக்கிறேன். அதை விட்டு போட்டு அதாவது உதாரணத்துக்கு இந்தியா குட்டின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவங்க ஒரு ஃபேமிலி யூடியூப் சேனல் தான். அவங்கள பார்க்குறக்கு அவ்வளோ ரசிப்பாக இருக்குது. அவங்களுக்கே ஒரு நிறைய சப்ஸ்கிரைப் இருக்காங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் யாரும் எந்த பேட் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ இருக்குது, அவ்வளோ ஒரு பேச்சு ரசிப்பு, அவ்வளோ ஒரு தத்துவமாக இருக்குது. அவ்வளோ ஒரு காய்கறி தோட்டம் அது இதுன்னு போட்டு நல்ல சூப்பராக வீடியோ போடுவாங்க. ஆனால் இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா சண்டை பிடிக்கிற வீடியோ, அப்புறம் ஹாஸ்பிட்டல் வீடியோ, அப்புறம் துணி துவைக்கிற வீடியோ, பாத்திரம் கழுவுற வீடியோ, இதை தவிர வேறு எதுவும் இருக்காது. ஆனால் இப்படியும் சம்பாதிக்கணுமா? அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. யார் எது யார் எது சொன்னாலும் கவலை இல்லை. நம்மளுக்கு தேவை இலவசமாக வருமானம் வருதுலோ, நம்மளுக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்களோ, அதனால் வந்து நம்மளை வந்து பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இவருக்கு யாரும் தயவு செய்து வேலைக்கு போகணுன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. இவருக்கு இவர் வேலைக்கே போக மாட்டாங்க. யூடியூப் பாலிசி மாறும்போது இவருக்கு தெரியும். ஏன்னா யூடியூப்லேயே வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறதாருன்னா அது இவர் ஒருத்தர் மட்டும்தான். அவர் ஹோட்டலில் காட்டுறாரு, இட்லி சாப்பிட்றாரு, இந்த ரோட்டை பார்த்துங்க, அந்த ஹோட்டலில் பேர் சொல்கிறாரு. இதெல்லாம் யாருமே பார்த்தது இல்லையா? இன்றைக்கி வந்து வேலைக்கு போகிறவனுக்கு தான் அந்த அருமை தெரியும். இவர் கூட இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள் தான். ஆனால் இவர் மட்டும் ஜாலியாக அவங்க சேனல்லையும் போய் வீடியோ எடுக்கிறாரு, அவங்க சேனல்லையும் அவங்க போய் அவங்க சேனல்லையும் போய் மூக்கு நுழைச்சி வீடியோ எடுக்கிறாரு. இவருக்கு வந்து வலைதளத்தில் ஒரு வியாபாரின்னு சொல்லாமல் ஒரு சூத்திரதாரின்னு சொல்லுவாங்க. எந்த வீடியோ போட்டால் எந்த ரீச் ஆகுன்னு இவருக்கு தெரியும். இவர் வந்து என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்குள்ள ஒன்றும் இல்லை. வலைதளத்தில் ஒரு ஒரு சோம்பேறின்னு சொல்லுவாங்க. அது இவருக்கு கச்சிதமாக பொருந்தும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற வலைதளங்களை தான் இப்போ நல்லா வீடியோ வியூஸ் நல்லா பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஒரு கூட்டம் இருக்குது. ஓகே, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.